அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாட்களை கடந்து போய்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் பாலஸ்தீன் சம்பந்தமான நியூஸ் நம்ம சேனல்ல பார்த்துக்கிட்டு இருந்தோம். அன்பார்ச்சுனேட்டா அந்த சேனல் முடக்கப்பட்டதுனால அதே நேம்ல இன்னொரு சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சேனலுக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அன்பார்ந்த நண்பர்களே, பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாவது நாள்ல இருக்கோம். இன்னைக்குமே காசாவை சுத்தி கவலை தரக்கூடிய சில செய்திகள் தான் வந்த வண்ணம் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த இரண்டு நாட்கள்ல மட்டும் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல எண்பது அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம முன்னூத்தஞ்சு அப்பாவி சகோதரர்கள் படுகாயம் அடைஞ்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. நேத்து மட்டும் நார்த் காசால ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, சென்ட்ரல் காசால ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அப்புறம் ஜபாலியால மூணு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம மவாசி கேம்ப், அந்த கேம்பை செக்யூர்டான கேம்ப்னு சொல்லுவாங்க, பாதுகாப்பான கேம்ப்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த அந்த கேம்ப்லயுமே மூணு பேர் நேத்தி கொல்லப்பட்டிருக்கிறாங்க. கான் யூனிஸ்ல மூன்று சிறுவர்கள் உட்பட மொத்தம் ஏழு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம தெற்கு காசால ரெண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. மொத்தம் நாற்பது பேர் நேத்தி மட்டுமே கொல்லப்பட்டிருக்கிறாங்க காசால. ஸோ அங்க இறப்புகள் என்பது தினம் தினம் அதிகமாயிட்டே தான் இருக்குது. இதுல அதிகமா கொல்லப்படுறது சிறுவர்கள் தான். ஸோ இந்த நிலையில தான் இன்னொரு பிரேக்கிங் நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா, நேத்து காசால ஒரு மெர்கவா டேங்கை பாம்பு வச்சு அழிச்சிருக்கிறாங்க பாலஸ்தீன் விடுதலை அமைப்பு. அந்த மெர்கவா டேங்க்ல எப்படியுமே அஞ்சுல இருந்து பத்து தொடக்கம் ஆஹ் இஸ்ரேலிய துருப்புகள் இருக்கலாம்னு சொல்றாங்க. ஸோ எப்படியுமே நேத்தி மட்டுமே அஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க இந்த அட்டாக்ல. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மறுபடிக்குமே பாலஸ்தீன் விடுதலை அமைப்பு களத்துக்கு வந்துட்டாங்க. தரைப்படை தாக்குதல்களையுமே உக்கரமா ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் ஹிந்த் அப்படின்ற ஒரு சிறுமி வந்து காசால கொல்லப்படுறாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஸோ அந்த பொண்ணு நேம்லயே ஒரு ஃபவுண்டேஷன் ஒன்று கிரியேட் பண்றாங்க, ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் அப்படின்னு பெல்ஜியம்லேருந்து ஒரு குழு இந்த ஃபவுண்டேஷனை கிரியேட் பண்றாங்க. ஸோ இந்த ஃபவுண்டேஷனோட வேலை என்ன அப்படின்னா, இஸ்ரேலிய துருப்புகள் எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போறாங்களோ அவங்க யாரு என்ன அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவங்க மேல வழக்கு தொடர் வழக்கு தொடருவாங்க. எந்தெந்த நாட்டுக்கு போயிருக்காங்களோ அந்தந்த நாட்டு. ஏன்னா இஸ்ரேலோட ராணுவ வீரர்கள் மேல எல்லா இடத்துலயுமே பிடி வாரண்ட், அரெஸ்ட் அரெஸ்ட் வாரண்ட் வந்து எல்லா நாட்டிலயுமே கொடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்க எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போறாங்களோ அந்தந்த நாட்டுக்கு இவங்க போயிருக்காங்கன்றதை ஐடென்டிஃபை பண்ணி அந்தந்த நாட்டு அரசாங்கத்துக்கிட்ட வழக்கு பதிவு செய்வாங்க இந்த ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன்ற அந்த குழு. இந்த நிலையில தான் ஓரல் பயாசிஸ் அப்படின்ற ஒருத்தவன், இவன் இஸ்ரேலோட ஆபத்தான படைப்பிரிவான கிவாதி பிரிகேட். ஸோ இவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. இந்த படைப்பிரிவுல இருக்கிற இவன் தான் பாலஸ்தீன்ல அதிகமான வீடுகளை இழி அடிச்சதாகவும் அழிச்சதாகவும் அதிகமான சிறுவர்களை கொன்றதாகவும் இவன் மேல நிறைய புகாரை என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ரோமானியா நாட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க இந்த இந்து ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன். ஏன் அந்த நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து அவன் வெக்கேஷனுக்கு அங்கதான் போயிருக்கிறதா சில தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே இந்து ரஜப் ஃபவுண்டேஷன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரோமானியா நாட்டுல உள்ள அரசாங்கத்துக்கு ஸோ இவன் இந்த நாட்டுக்கு தான் வந்திருக்கிறான், இவன் மேல அவ்வளோ கேஸ்லாம் இருக்குது, அதிகமான குழந்தைகளை கொன்றிருக்கிறான், அதிகமான பாலஸ்தீன் மக்களை ஆஹ் கொன்றிருக்கிறான், அதிகமான பாலஸ்தீன் மக்களோட வீடுகளெல்லாம் இடிச்சிருக்கிறான், ஸோ உடனே இவன் மேல வழக்கு பதிவு பண்ணுங்க, இவன் மேல இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சில கோரிக்கைகளை அந்த ரோமேனியா நாட்டுக்கு இந்த ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இவன் வந்து கைது செய்யப்படணும்னு சொல்லிட்டு அல்லாட்ட எல்லாருமே வேண்டிக்கோங்க, துவா செய்யுங்க. இவனுங்க எங்க போனாலுமே இவனுங்களுக்கு நிம்மதியே இருக்கக்கூடாது. இவனுங்க எந்த நாட்டுக்கு போனாலும் இவனுங்களை கைது பண்ணணும். எல்லாரும் அல்லா கிட்ட துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த நேரத்துல தான் ஐசிசி கிரிமினல் கோர்ட் இவங்க வந்து இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் கோர்ட். இந்த கோர்ட் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா சமீபத்துல இஸ்ரேலுடைய இஸ்ரேலோட பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராகவும் அவரோட கேலண்ட் அவரோட ராணுவ தளபதி அவருக்கு எதிராகவும், இது மட்டும் இல்லாம யஹ்யா சின்வார், இஸ்மாயில் ஹனியா, அப்துல் தெய்ஃப் இவங்க அஞ்சு பேருக்கு எதிராகவும் அரெஸ்ட் வாரண்ட் வந்து கொடுத்திருந்தாங்க இந்த இன்டர்நேஷனல் ஐசிசி கோர்ட். ஸோ இதை தொடர்ந்து இந்த இந்த அஞ்சு பேருமே எந்த ஒரு நாட்டுக்குமே பயணம் செய்ய முடியாது. அதாவது இந்த ஐசிசி கிரிமினல் கோர்ட்டுக்கு கீழே என்னென்ன நாடுகள் இருக்குதோ அந்தந்த நாடுகளுக்குள்ளெல்லாம் இவங்க போக முடியாது. போனா என்ன பண்ணுவாங்கன்னா உடனே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த நாட்டுக்கு கீழே இருக்கிற ஒரு நாடு தான் ஹங்கேரி. இந்த நாட்டுக்கு என்ன பண்ண போறாருன்னா நாளைக்கு பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து ஒரு பயணம் மேற்கொள்ள இருக்கிறாரு. ஐசிசி கிரிமினல் கோர்ட்டோட அந்த ஃபா அந்த ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ற நாடு தான் ஹங்கேரி. இவங்க வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு அவங்க போறாருன்னா உடனே கைது பண்ணுவாங்கன்னா கிடையவே கிடையாது. அந்த நாட்டு பிரதமர் என்ன சொல்றாருன்னா, ஹங்கேரி நாட்டு பிரதமரே நீங்க வந்தாலுமே உங்களை கைது செய்ய மாட்டோம், நீங்க தாராளமா வரலாம் அப்படின்ற மாதிரி ஆஹ் ஹங்கேரி நாட்டு பிரதமர் சொல்லியிருக்கிறார். ஸோ பல மக்களை கொன்னு குவிச்ச இந்த இஸ்ரேல் இந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு எந்தெந்த நாட்டுக்கு போனாலும் அவனை இன்னும் வரவேற்கிறத வரவேற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இன்ஷால்லா இந்த சைத்தானுக்கு எதிராகவும் எல்லாம் துவா செய்யுங்க. இதை தொடர்ந்து ஈரானை சுத்தி சில முக்கியமான தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, அமெரிக்க பிரதமர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுடைய உச்சக்கட்ட தலைவரா இருக்கிற ஆயத்துல்லா அலி கொமேனி. ஏன் இவர் உச்சக்கட்ட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான்னா, இவருக்கு மேல யாருமே கிடையாது, இவர் தான் அங்க உச்சக்கட்ட தலைவர். ஆஹ் அந்த ஈரானோட பிரதமரே இவருக்கு மேலதான் இருப்பாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, இவர் அதை தான் ஈரானோட பிரதமர் மசூத் பெசக்ஷியனே கேட்பார். சோ அப்படி இருக்கிறவர் தான் இந்த ஆயத்துல்லா அலி கொமேனி. இவர்கிட்ட சில அணு ஆயுத ஒப்பந்தங்கள் வந்து ட்ரம்ப் வந்து பண்ணியிருக்கிறார். என்ன அப்படின்னா, உங்க நாட்டை நாங்க சோதனையிடுவோம், உங்ககிட்ட வந்து அணு ஆயுதம் இருக்கா அப்படின்றதெல்லாம் நாங்க செக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து ட்ரம்ப் வந்து ஈரானை நோக்கி வச்சிருந்தாரு. இதுக்கு சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல ஆயத்துல்லா அலி கொமேனியோ ஈரான் நாடோ வந்து சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல. உடனே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, உங்க மேல பொருளாதார தடைகள் எல்லாம் மறுபடியும் நாங்க விதிப்போம், இது மட்டும் இல்லாம குண்டு தாக்குதல்களை ஈரான் மேல நாங்க பொழிவோம், இது ஈரானை கண்மூடி திறக்கிறதுக்குள்ள நாங்க அழிச்சிருவோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர் சைட்ல இருந்து நிறைய வார்னிங்கை கொடுத்திருக்கிறாரு. இதை தொடர்ந்து தான் நேத்து வந்து ஈரான்லயுமே பெருநாள் தொழுகை நடந்திருக்கு. அந்த பெருநாள் தொழுகையில வந்து ஆயத்துல்லா அலி கமேனி கலந்துருக்கிறாரு. தொழுகை முடிச்சதுக்கு அப்புறம் அவருமே ஸ்பீச் கொடுத்திருக்கிறாரு. இந்த அமெரிக்கா கொடுக்குற இந்த வார்னிங்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், எங்களுடைய படைகளுமே தயாரான நிலையில தான் இருக்குது. ஸோ எங்க மேல அமெரிக்கா தாக்குதல் நடத்துது அப்படின்னா ஈரான் ஈரான் கிட்ட இருந்து கடுமையான பதிலடிகளை அமெரிக்கா வாங்கும் அப்படின்ற மாதிரி ஆயத்துல்லா அலி கமேனி சொல்லியிருக்கிறாரு. இது ஆஹ் அமெரிக்காவுக்கு மட்டும் இல்ல, இஸ்ரேலுக்கும் தான். போரை நாங்க ஆரம்பிக்கல, நீங்க உடனடியா போரை நிறுத்திட்டு சமாதான ஒப்பந்தத்துக்கு போயிடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்க எங்க மேல தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னா அமெரிக்கா மேலையும் இஸ்ரேல் மேலையும் கொடூரமான தாக்குதல் எல்லாம் நாங்களுமே எங்க சைட்ல இருந்து பண்ணுவோம், எங்களுடைய ராணுவம் இனி எப்போதுமே தயாரான நிலையில தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயத்துல்லா அலி கொமேனி நேத்தி ஸ்பீச் கொடுத்திருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு மிக மிக முக்கியமான செய்தியா தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அந்த காசா மக்களுக்காக யாருமே நிக்கல அப்படின்ற பட்சத்துல இப்ப ஈரான் அவங்களுமே களத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இது வந்து ஒரு நாடுகளுக்கு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய போரா மாறிடும். ஸோ அதனால காசா மக்கள் அதிகமாக கொல்லப்படுறது வந்து நிப்பாட்டப்படும். இன்ஷால்லா எது எப்படி போனாலும் ஈரானும் மறுபடியும் களத்துக்கு வந்துருக்குது. ஆஹ் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் மிடில் ஈஸ்ட்டை சுத்தி ஆஹ் நடந்துகிட்டு இருக்குது. இன்ஷால்லா எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், அவங்களுமே நிம்மதியான மக்களா நம்மளை போல வாழ வேண்டும். எல்லாருமே அல்லாவிடம் துவா செய்யுங்க. ஸோ மேலதிகமான தகவல்களோட வந்து ஆஹ் இன்னொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.